டேய் குட்டி, இந்தாண்ட மரத்தி நிக்கிறாங்கடா டேய்.
இலங்கை வாழ் மீனவர்கள் பல இன்னல்களுக்கு மத்தியிலும் வாழ்ந்து வருகின்றார்கள். ஏனென்றால் கடற்தொழில் என்பது ஒவ்வொரு நாளும் கடலுக்கு செல்லும் போது அவர்கள் உயிர்களையும் துச்சமென மதித்து கொண்டுதான் கடலுக்கு போகிறார்கள். அவர்களது இயந்திர கோளாறு காரணமாகவும் இந்த இயந்திர கோளாறு காரணமாக அவர்கள் கரையொதுங்கி இந்தியாவுக்கு சென்ற நிமித்தமாக அங்கே பல காலம் படகிலும் தண்ணி இல்லாமல் பல துன்பங்களை அனுபவித்து இந்தியா கரையொதுங்கி ஏழு மாசங்களாக, குறைந்தது ஏழு மாசமும் நாலு மாசமும் கிட்டத்தட்ட வாழ்ந்திருக்கிறார் இந்தியாவில். திசாநாயக்காவின் அரசாங்கமும் கடற்தொழில் நீரியவள அமைச்சர் சந்திரசேகரன் முயற்சியின் காரணமாகவும் அதே நேரம் அரசாங்கத்தின் நிதி உதவியுடனும் இவர்களை இன்று இலங்கையை கொண்டு முயற்சி எடுத்து இன்று எமது ஆட்சி அமைத்து ஒரு மாசங்கள் ஆகின்ற நிலையில் கூட எமது கடினமான ஒரு ஒத்துழைப்பின் காரணமாக, ஏனென்றால் குடும்பங்களுடன் இணைக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஏனென்றால் இவர்களை தங்கி வாழ்கின்ற சமுதாயம், ஏனென்றால் இவர்கள் தொழிலுக்கு போனால்தான் அவர்களது வீடுகளிலும் இதன் காரணமாக இந்த வருமானங்கள் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அதன் காரணமாக இந்த முயற்சியின் காரணமாக அவர்களை இன்று இலங்கைக்கு எடுத்திருக்கிறோம்.